ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், kr vijaya கவர்ச்சியாக நடித்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். kr vijaya ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் கற்பகம் படத்தின் மூலம் tamil சினிமாவில் அறிமுகமானார். இயக்குனர் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அறிமுகப்படுத்தினார். படம் நூறு நாள் ஓடியது. தொடர்ந்து பல படங்களில் kr vijaya நடித்தார். mgr, சிவாஜி, ஜெமினி, jaishankar போன்ற பல முன்னணி நடிகர்களுடன் நடித்தவர் K R Vijaya. K R Vijaya குடும்ப பாங்கான படங்களில் நிறைய நடித்திருக்கிறார். இருந்தாலும் சில படங்களில் கவர்ச்சியாகவும் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெளிவந்த படம் பட்டணத்தில் பூதம். இந்த படத்தில் jaishankar உக்கு ஜோடியாக நடித்தார் kr vijaya. இந்த படம் ஒரு பெரிய வெற்றி படமாக அமைந்தது. ஈஸ்ட்மன் கலரில் எடுக்கப்பட்ட படம். இந்த படத்தில் kr vijaya மிகவும் அழகாக தோன்றுவார். மேலும் இந்த படத்தில் இடம்பெற்ற பாடல்தான் கண்ணில் காண்பதெல்லாம் காட்சியா என்ற ஒரு பாடல். இந்த பாடலில் jaishankar உம் kr விஜயாவும் நடித்திருப்பார்கள். பாடலில் kr vijaya நீச்சல் குளத்தில் குளித்து நடிப்பது போல் காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். இந்த பாடலில் சிறு கவுன் அணிந்து நீச்சல் உடையில் கவர்ச்சியாக நடித்திருப்பார் kr vijaya. இதை நீங்கள் தற்பொழுது இந்த பட்டணத்தில் பூதம் படத்தை யூடியூப்பில் பார்த்தால் அல்லது டிவியில் பார்த்தால் உங்களுக்கு தெரியும். இதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெளிவந்த படம் ஊட்டி வரை உறவு. இந்த படத்தை இயக்கியவர் ஸ்ரீதர். சிவாஜியும் kr விஜயும் இந்த படத்தில் பாடும் பாடல்தான் ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி. இந்த பாடலில் kr vijaya churidar போட்டு ஆடுவார். இந்த படத்தில் kr vijaya சதை போட்டு குண்டாயிருப்பார். மேலும் இந்த பாடலில் kr vijaya ஆடும் மூமெண்ட் முழுவதும் மிக கவர்ச்சியாகவே இருக்கும். இந்த பாடலையும் நீங்கள் யூடியூப்பில் மூலமோ அல்லது தொலைக்காட்சியில் பாடலில் நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கே இந்த படத்தில் இருக்கும் கவர்ச்சி புரியும். மேலும் kr vijaya சிவாஜியுடன் எல்லா படங்களிலும் மிகவும் நெருக்கமாகவே நடித்திருப்பார். இவர்கள் இருவரையும் அசல் கணவன் மனைவியாகவே பார்க்கலாம். அவ்வளவு ஜோடி பொருத்தமாக இருக்கும். இவர்கள் இருவரும் மிகவும் கவர்ச்சியாக நடிக்காவிட்டாலும் காட்சி அமைப்புகள் மிகவும் நெருக்கமாக கவர்ச்சியாகவே நமக்கு பல படங்களில் தோன்றும். பாடல் காட்சியிலும் இருவரும் நெருக்கமாகவே நடித்திருப்பார்கள். kr vijaya குண்டான பிறகுதான் மிகவும் அழகாக காட்சியளித்தார். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.